இப்போ வாழ வைத்த தெய்வம்னு சொல்லுதியே, நான் உன்னை என்னடா வாழ வச்சுட்டேன்?
சாமி மைக் வேணும் சாமி.
மைக்கை கொடுங்க. என்னதான் பேசுறான்னு பார்த்துருவோமே. பேசுடா.
சாமி, இந்த கோயிலுக்கு வரும்போது ஒரு ரூபா கஷ்டம், ஒரு ரூபா கூட கஷ்டம் இல்லாம கடன் வாங்கி கோயிலுக்கு வருவோம் சாமி. அப்பா நீ தான்ப்பா காப்பாற்றணும், உங்களை விட்டு எனக்கு எந்த தெய்வம் இல்லை சாமின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா எல்லாமே நீ தான் சாமி, உங்க கால் வரணும் சாமி, நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதான்னு சொல்லிட்டு காசு புடி காசு எடுத்து கையில் கொடுத்து சாமி, ஒரு ரூபா கொடுத்து ஒரு லட்சமா மாறுது சாமி. நான் இப்ப சந்தோஷமா இருக்கிறேன் சாமி. ஆனா எனக்கு எந்த கஷ்டம் யாரு நானும் தெரியல சாமி. எப்படி எப்படியோ போய் 10 மாசம் ஆச்சு இந்த கோயிலுக்கு வந்து அப்பா உன் கூட ஒரு நாள் கூட இல்லாம இருந்தது சாமி. இந்த தொட்டு கும்பிட்டா போற வேலை அப்படியே நடக்குது சாமி. அது நீங்க சொன்ன வாக்கு உண்மையான வாக்கு சாமி. நீங்க 100 வருஷம் நல்லா இருக்கு சாமி. பாண்டியப்பா கோயிலுக்கு போயிருந்தேன் சாமி, கீழே பாண்டியப்பா கோயிலுக்கு போய் அப்பா போன வாரம் போயிருந்தேன் சாமி.
புண்ணியம் புண்ணியம் புண்ணியம்
அப்பா என்னை காப்பாத்துனாரு, புளியாறு வாழ வைத்து வந்து ஒரு கருப்பு சாமி மாதிரி இருக்கிறாரு, அவர் நல்லா இருக்கும் சாமி, வாழ வச்சு தெய்வம் தான் சாமி. அவர் சொன்ன வாக்கு அப்போ உடனே உடனே படிக்கணும் சாமி, எல்லாரும் பக்தர்கள் சொல்லிட்டு நல்லா வேணும் வந்துருக்குது சாமி. நீங்க காப்பாத்துங்க சாமி.
புண்ணியம் அடைவாய், புண்ணியம். இந்த பிறவியில உனக்கு இந்த உடல்நிலை மாறுமா அப்படிங்கிறத பற்றிய ஒரு கற்பனை உற்றார் உறவினர்களுக்கு இருந்தாலும் உன் மனசுல இந்த பிறவி நமக்கு இதுதான் ஒரு முடிவு ஆயிடுது. ஆனா இந்த இருக்கிற நிலைகளில் ஏகப்பட்ட பணங்களை போய் விளையாடி தேவையில்லாம ஒவ்வொருத்தர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு அவப்பேறு வாங்கிக்கிட்டு இருக்கியே, உன் மண்டையில அறிவு இருக்கா? இல்லைன்னா இப்ப இந்த கடனை தீர்க்கிறது எப்படி? அதுக்கு தான் வந்திருக்கேன். அப்ப நீ வாங்கணும், நான் அடைக்கணும், அப்ப நான் மடப்பேன். ஏ உள்ள
சாமி தான், சாமி தான் உதவி செய்யணும்.
பிள்ளை சொல்லுதீங்களே, காலில் விட்டுவாங்க. எல்லாருக்கும் கருப்பசாமி தானே காப்பாற்றணும்.
சாமி தான் கும்பிடணும். வீட்டில் இருக்கிற பிரச்சனையும் சொல்லுங்க, தோட்டத்தில் இருக்கிறதும் சொல்லுங்க சாமி.
தோட்டத்தில் இருக்கிறத தோண்டி எடுக்க முடியாதம்மா.
அதுக்கு வழியை சொல்லுங்க சாமி, நான் செய்கிறேன்.
அதுக்கு அடுத்து அதை பற்றி பார்ப்போம்.
நீங்கள்
உடன் பிறந்தவர்களில் இருக்கிறது குழப்பம்.
எதுக்கு சாமி
அந்த குழப்பத்தை மனசை திருப்பி தெளிவு பண்ணி தாரேன்.
தாத்தா என்னைக்கு வரோம் சொன்னால் நாங்கள் வரோம்.
இந்தா ஜெயிக்கிறேன், நல்லாரு. பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வாமா. ஜெயிச்சு இந்தா கைதாரேன், கொண்டு போய் வச்சுக்கோ, மகசூலை எடுத்துக்கோ.
தோட்டத்துக்கு தனி கொடுங்க சார். சரி சரி.
இந்தாப்பா புண்ணியம் பெற்றுக்கோ, ஆனந்தமாக இருந்துக்கா. உன்னை ஒருத்தன் கையெழுத்து போட சொல்லுவான், போட்டா ஏமாந்து போயிருவே.
நான் போட மாட்டேனே, என்னைக்கும் போட மாட்டேனே. ராம செய்யணும்னு நினைக்கிறாங்க. நான் யாருக்கும் சிக்க மாட்டேன்,
கருப்பசாமி இருக்கும் வரை நீ சிக்க மாட்ட.
சிக்க மாட்டேன்.
ஓ இந்தாப்பா என்ன வேணும் உனக்கு?
எங்க சொந்தக்காரே நான் 3 பேருக்கு இது பண்றாங்க, நான் சிக்க மாட்டேன். சொத்துக்குதே நான் கால் கட்டிய கூட என் மனசு ஊனம் இல்லை.
இந்தா வெற்றி ஆகிட்டார். அடுத்து வந்து பேசுவா. ஆம்பளை அறிவை பாரு என் பிள்ளைக்கு, கைதட்டுறாளாரா ஆம்பளை. கருப்பசாமிக்கு அதே தேனி எல்லை கால் வந்துட்டு வரலாம்.
எவ்வளோ நுண்ணறிவா பேசுதா பார்த்தியா தங்க பிள்ளை. உனக்கு ஒரு லாட்டரி சீட்டு அடிக்கும் மகளே,
சாமி தண்ணி இருந்தா போகுது, நாலு பேர் குத்தா செஞ்சா போதும்.
புண்ணியம் கிடைக்கும் உனக்கு. என்னப்பா வேணும்?
எங்கள் குடும்பத்தில் நல்ல சுகம் கொடுக்கணும்.
கால் ஒன்று சொல்லலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு உட்கார முடியாதா? முடியாது. குடும்பத்தில் உள்ளவங்களாம் உன்னை உதறி தள்ளக்கூடிய நேரம் வந்துக்கிட்டு இருக்கு. பொறுமையாக இருக்கணும். தை மாதம் வர கால அவகாசம் இருக்கு. சற்று பொறுமையாக இருந்தால் எல்லாம் ஒற்றுமையாக்கிடலாம். வேற என்ன வேணும்?
மருமகனுக்கு.
அவன் மனசை மாற்றி தெளிவு பண்ணி தரேன், ஒற்றுமையாக இருக்க வைக்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஆந்திரா எல்லை ஆந்திரா. யார் வந்திருக்காப்பா? ஆந்திரா எல்லை ஆந்திரா. கால் ஒன்று வரலாம். உட்கார். உன்னுடைய பிள்ளையை பற்றி உன்னுடைய மனம் உள்ள புலம்பிக்கிட்டு இருக்கு. அவளுடைய உள் மனசை பார்த்தேன். அவ திரும்பக்கூடிய ஒரு மன சலனத்துல உட்கார்ந்துருக்கான். ஆனா யார் அவளை அடிக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்களோ அவங்கள கட் பண்ணக்கூடிய நேரம் இப்போ வந்தாச்சு. பங்குனி மாதம் 22ஆம் தேதி வரை பொறுமை இருந்தால் ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு, மாத்திருந்தேன். கருப்பசாமி பெங்களூர் பெங்களூர் தொழில் சம்பந்தமாக முயற்சி செய்து வெற்றியடைய முடியலன்னு வேதனைப்பட்டது யாருப்பா? கால் ஒன்று வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்குமிங்கும் பார்க்காமல் அலைப்பாஞ்சு போனாலும் இடப்புறத்துல இருப்பா மாரியம்மை. ரோட்டெல்லாம் தாண்டி போனா இருப்பான் சடைவீரிய முனீஸ்வரன். உண்மையா இல்லையாடா? ஆனா இப்ப 3 ஆண்டு காலங்களாக நடத்துகிற தொழில மன வருத்தமும் வருமான வேட்கை தாழாத துன்பமும் வீட்டுக்குள்ள அமைதி குறைவும் நடக்கும். இந்த நிலைகள்ல இருந்து மாத்தி கடனை தீர்த்து வெற்றியாகி தந்தா போதுங்களா?
வீட்டுக்கு சாமான் 7 வருஷம் ஆச்சு வீடு கொடுத்து.
7
7 வருஷம் ஆச்சு வீடு அப்படியே நின்று.
கால் ஒன்று வரலாம். இந்தா இந்த கனியை கொண்டு அதை வீட்டில் வை, வெற்றியாக்கி தரேன், வளர்த்து தரேன்.
பேமெண்ட்டுங்களும் வர்றதில்லை, காசு.
அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பார்ப்பா, காப்பாற்றி தரேன். அதே பெங்களூர் எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தவர்கள், ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா ஆத்தா?
பொம்பளை பையன்.
கால் வந்துட்டுவாங்க.
நெஞ்சமும் கனலாகி நீராகும் போது நிம்மதியில் வாழ்வில் இனி ஏது? பையன் எங்க இருக்கான்? அவனுடைய மனசை கொஞ்சம் பார்க்குறேன், நீ கொஞ்சம் கண்ணை மூடி உட்காருக்கா. ஆ சரி. அவன் தானா சாமி கும்பிடுவானே தவிர இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வரமாட்டான். உன்னையவே நீ போய் நம்பு, நான் வரல, போய்க்கா நீ சாமி யார்கிட்ட பேசுத எனக்கு தெரியாது அப்படி சொல்லி உன்னை விரட்டிட்டான். கால் வந்துட்டான். அமைதி வேண்டும், அமைதி வேண்டும், உலகத்திலே கிடைக்காதது அமைதி. இப்போ அவனுடைய வாழ்க்கையை பற்றியும் அவனுடைய மனதை பற்றியும் நீ வருத்தப்படுத. ஆனா அவ்வளவு நேர்மையானவன் அவனுடைய நட்பும் அவனுடைய பிடிவாதமும் தப்பான வழியில போய்கிட்டு இருக்கு. அதை திருத்தி தெளிவு பண்ணி நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுங்களா? போதும். ஆன்லைன்ல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு அவன் மேல, அது உனக்கு தெரியுமா?
தெரியாது.
அந்த கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்து வெளிவகுத்து தாரேன், வெற்றி ஆக்கி தாரேன். இப்படி போயிட்டு வா.
பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோம், அது கொஞ்சம் சிக்கலாக இருக்கு.
இந்த விபூதியை கொண்டு கொடு, அடுத்து வரும்போது அந்த பிள்ளையை பற்றி பேசுவோம். அதே பெங்களூர் எல்லை, தான் அடைந்த சொத்துக்கள் தொழில்கள் வேதமடைந்து வேதனை அடைந்த மக்கள். கால் ஒன்று சொன்னான். கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு. உட்காருமா, என்னம்மா வேணும்?
என் பிள்ளைங்களுக்கு
என்ன செய்யணும்?
கல்யாணம் பண்ணி மருமக இல்லை.
கண்ணை முடிக்காமா பார்க்கட்டும். இம்மா அந்த மருமகா கண்டிப்பா வேணுமா உனக்கு? கல்யாண பொண்ணு வேணுமா வேண்டாமா?
தெரிஞ்சு வந்தா ஏத்துக்கிறேன் சார்.
திருந்தலைன்னா
நீங்க சொல்ற மாதிரி.
காலில் வந்துட்டுவா. கொண்டாடி வரும் அலையல் ஓடு வருவேன். கொஞ்சம் கண்ண மூடி உட்காரு, அந்த பொண்ணை நான் கொஞ்சம் பார்க்கட்டும். அந்த பொண்ணு உள்ளத்துல ரெண்டு பேரும் குற்றவாளியா தெரியுதாங்க. அது யாரெல்லாம்னு கேட்டா உன் மகனும் தான் நீயும் தான். ஆனா அவ ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தான்னா சரியா நடக்கும். அவளுடைய கெட்ட நேரம் நீங்கிறதுக்கு 40 நாட்கள் அவகாசம் இருக்கு. மாற்றி தெளிவு பண்ணி அவளை கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் மகனும் ஏற்றுக்கிறதுக்குரிய முழு மனசு அவன்கிட்ட இல்லை. அவன் மனசையும் நான் பக்குவப்படுத்தி தாரேன். கால் வந்துட்டுவான். பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தா மூணாக செய்யும் வளையல். ஒரு குழந்தை பிறந்தாச்சுன்னா 3 பேர் ஆயிடுவாங்கல்ல.
கொஞ்சம் கண்ண மூடு. அப்பா இந்தா வந்து சேருவா, மகிழ்ச்சியோடு வாழ்வாய். வாழ் கருப்பசாமி. ஆமா, ஒரு பாட்டு வருது பாரு. ஏன் சோக கதையை கேளு தாய்க்குலமே, ஆமா தாய்க்குலமே, அதை கேட்டா தான் தாங்காதம்மா உங்க மனமே, ஆமா உங்க மனமே. கல்யாணத்தை பற்றியும் காதலை பற்றியும் கேட்டு வந்தது யாருப்பா? ஒருவனை நம்பி மனசனு வச்சேன். காலம் ஆத்தகர ஓரத்திலே ஓடி விளையாண்டதும் யாரும் இல்ல நேரத்திலே இருந்ததும். சரி வா வா, சரி வா, சரி. இன்னொரு தடவை காலம் விட்டு வா. ஆனா பாட்டு நல்ல பாட்டுடா. என்ன சம்பந்தம் வரும், ஏன் வராது?
அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை.
இப்போ உனக்கு கல்யாணத்தை கொண்டு வரலாமா, இல்லாட்டா உன் கண்ணுல காதலை கொண்டு வரலாமா?
முதல்ல வேலை.
வேலை வேணும். கண்ணை மூடு, கொஞ்ச நேரம் என்னையவே நினைச்சுக்கா. கடையை வச்சுக்காடா என் பேரை சொல்லி, அதில் உனக்கு தொழில் ஓடும். உன் வீட்டுக்காரங்க உன் கல்யாணத்தை பற்றி தான் ரொம்ப சிந்திக்கிறாங்கடா. அதனால் அவங்களுக்கு முன்னால் வேலையை உருவாக்கி உனக்கு கல்யாணத்தை நடத்தாரேன். ஊடால ஒரு பொம்பளை வந்து உன்கிட்ட பேசி பழகுவா, மாட்டிக்கிடாத. சந்தோஷமா இரு, ஓடு, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. பாண்டிச்சேரி எல்லை யாருப்பா இருக்கா? பாண்டிச்சேரி எல்லை, பாண்டிச்சேரி,
பெங்களூர் உட்காருங்க, பெங்களூர்ல உட்காருங்க.
பெங்களூர், பெங்களூர் பிறகு பேசுவோம். பெங்களூரை பற்றி பிறகு பேசுவோம். பாண்டிச்சேரி எந்த ஊருண்ணே உங்களுக்கு? பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி பக்கத்துலையா? காரைக்காலா?
இல்ல, திருவாண்டார்.
திருவாண்டார் கோயில். காலில் வந்துட்டு வரலாம். அதான் பாண்டிச்சேரி எல்லைன்னு சொன்னேன், பாண்டிச்சேரின்னு சொல்ல முடியாது. யாருக்கு கால் வலி, கால் குழப்பம் யாருக்கு?
கால் வலி, இடுப்பு கொஞ்சம் முதுகு ஸ்பைனாக வீட்டில் அம்மா தான் அம்மா
இருக்கு. கொஞ்சம் நடக்கிறதே கொஞ்சம் லாந்தி நடக்கிறாங்களே,
நடக்க முடியாது. கொஞ்சம் சர்ஜரிலாம் நிறைய பண்ணணும்.
பண்ணியாச்சு. அவங்களுடைய ஆயுளுக்கு கண்டமில்லை, ஆனால் நரம்பிலே பங்கம் இருக்கு என்பது உண்மை. புரியுதா? ஆயுளுக்கு கண்டமில்லை, நரம்பில் பங்கம் இருக்கிறது. இந்த காரணத்தினால் எழுந்து சரியாக பூரணமாக நடக்க முடியாத குறை இருக்கு. அதனால தான் காலில் என்ன நடக்க முடியலன்னு நான் கேட்டேன். காலில் வந்துட்டு வரலாம். ஒரு கண்ணாடி எதுக்கு போடுங்க. அதனால நிறைய பணங்களும் நஷ்டமாகி உயிர்கண்டம் நடக்குமோ என்ற ஒரு பயமும் உள்ளத்துல இருக்கு. இதனால ஒரு பிள்ளையினுடைய எதிர்காலத்தை பற்றிய தொழில் சம்பந்தமான மனக்குழப்பமும் உள்ளத்துல இருக்கு. இவைகளை நீக்கணும், தெளிவாக ஆக்கணும். வேற என்ன வேணும்?
ஒரு மண் இருக்குது, அதை விற்றுட்டு நிலம் கொஞ்சம் வாங்கணும்.
நான் பணத்தை எடுத்துட்டேன், அட்வான்ஸை வாங்கிட்டு என்னைய உடனே பார்க்கவா?
சரி,
காப்பாத்தி தரேன். அதே பாண்டிச்சேரி எல்லை காலில் வந்துட்டு வர்றான். அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே சுத்தி வருது. உன்னுடைய வீட்டினுடைய முன்பகுதியோ பின்பகுதியோ அன்னை பராசக்தியினுடைய அவதாரத்தில் ஒரு அம்மனுடைய ஆலயம் இருக்கும். இருக்கா? அதான் அவ வாசல்ல நீ இருக்கன்னு ஒரு உத்தரவு வந்துச்சு. அதனால தான் நான் கேட்டேன், உனக்கு என்ன வேணும்?
பிள்ளைங்களுக்கு வேலை வேணும்.
காலில் வந்துட்டு வரலாம். ஒருத்தருக்கு மட்டும்தான் உத்தரவு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்தாப்பா, டிசம்பர்ல வேலை நிர்ணயமாகுது, ஆனந்தமாக ஏற்றுக்கொள், புண்ணியமடைவாய். இந்தா கருப்பசாமி. ஆமா, சிங்கப்பூர், ஜாய்புல் சிங்கப்பூர். யார் யாது? கலர்ஃபுல் மலேசியா. தம்பி சிங்கப்பூரா உனக்கு? கால் வந்துட்டு வா, வரலாம். நீ கேட்கும் வரத்தை கொடுன்னு உத்தரவாயிடுது. என்னப்பா வேணும் உனக்கு?
என் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும். ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்கா மாதிரி இருக்கு. என் பொண்டாட்டி
கண்ணை முடிக்காடா நான் பார்க்குறேன். மனைவி எங்கப்பா இருக்கா?
சிங்கப்பூரில் தான் இருக்காங்க.
கொஞ்சம் கண்ணை முடிக்கான இல்லை, என்னைய மட்டும் நினச்சிக்கா.
இறந்து போற ஒரு பெண்ணினுடைய ஆத்மா உன் மனைக்குள்ளே நடமாடுகிறது. சில வேளைகளில் நிழல் போல் காட்சியும் தன்னை தொடர்ந்து வருவதாக ஏதோ ஒரு உணர்வும் தோன்றிக்கிட்டு இருக்கும். இரவில் படுத்திருக்கும் பொழுது உன் துணைவியாரை தட்டி எழுப்புவது போல் ஒரு உணர்ச்சி அங்கே தடுமாறும். இப்படிப்பட்ட ஒரு சக்தி அங்கே இருக்கு. அதை மாற்றி தெளிவு பண்ணித்தாரேன். உன் தொழிலை வளப்படுத்தி குடும்பத்தை செம்மையாக்குறேன். கால் வந்துட்டு வரலாம். உன் பிள்ளைய என்னடா படிக்க வைக்க போற?
ஐயா, ஒரு பொண்ணு பிஇ படிக்கிறாங்க, இன்னொரு பொண்ணு வந்து செகண்டரி படிக்கிறாங்க, 8வது 9வது படிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு
அந்த பிள்ளைய டாக்டரா படிக்க வைக்கக்கூடிய காலம் வருது. வெற்றி ஆயிரும். Nature of doctor.
ஐயா, அவங்க வயசுக்கு வராமல் இருக்காங்க.
இந்த மலரை அவ தலையில கொண்டு வை, பூப்பெய்வாள், புண்ணியமடைவாய். நாளை காலை என்னை கொண்டு வந்து பார்,
கண்டிப்பாக.
சந்தோஷமடைவாயப்பா. வாழ்க. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. சரி சரி. திருநெல்வேலி சீமை, திருநெல்வேலி சீமையில எந்த ஊருடா? திருநெல்வேலி எந்த இடம்? மேல திருநெல்வேலி எந்த இடம்? அதெல்லாம் இதெல்லாம் திருநெல்வேலியே கிடையாது. சேரன் மகாதேவி எல்லை யாரப்பா? கால் வந்துட்டுவா. சேரன் மகாதேவி எல்லை இதெல்லாம் அம்பை பகுதியில் தென் பகுதியில் உள்ளது. அச்சா கிச்சாவா. சிவானந்த ஹாஸ்பிட்டலை தாண்டி 2.25 கிலோமீட்டரில் உன் ஊர் இருக்கும். சரானா? கால் வந்துட்டுவா. டாக்டர் சிவானந்தா அருமையான மருத்துவம். என்னடா வேணும் தம்பி உனக்கு? புரியல. மணி
எனக்கு நல்ல எண்ணம் சாமி நோயிலுக்கு வந்துட்டு போனது நரம்பு படிக்கிறது கஷ்டம்.
அங்கே தள்ளிரு, நீ உட்காரு. தள்ளி இருக்கா? கொஞ்சம் அங்கே தள்ளி இருக்கா? எரிச்சப்படுறது நினைக்காதக்கா, சும்மா தான் சொல்லுதக்கா. கிளம்புறா.
கால் வந்துட்டு வா. வேண்டாதெல்லாம் சிந்திச்சு மனதை குழப்பிக்கிட்டு இருக்கான். சரியான தூக்கம் இருக்காது, தேவையில்லாத குழப்ப நிலைகள் இருக்குது. இவனுக்கு மனதில் ஒரு அதிர்ச்சி பயம் தோன்றியிருக்கு. அதை மாற்றி தரேன். இன்னும் 3 முறை என்னை நீங்கள் பார்க்க வரணும் தொடர்ந்து. வார வெள்ளிக்கிழமை வரும்பொழுது மாற்றிடுறேன். தைரியமாக வெற்றி ஆகிட்டார். பார்ப்போம்.
நான் பெரியம்மாவை தான் கேட்டு வந்தேன்.
ஆ,
பெரியம்மாவை கேட்டு வந்து இங்கே பாருங்க கூப்பிட்டு வர சொன்னீங்க. அதுக்குள்ள சாமி தான்.
பக்கத்தில் வா, வாயை குறை, அடுத்து பேசுவோம். கர்மசாமிக்கு அதே சேரன் மகாதேவி எல்லை. வாடா, இன்னைக்கு எந்த ஊருட? அக்காவா பக்காவா வா. காலில் குனிய முடியாதா? ஓம் நம சிவாயம் வாழ்க. என்ன உன் வீட்டுக்குள்ள சிவலிங்கம் வருது, சிவபெருமானை கும்பிடுவியா? அப்படியா? என்ன பிள்ளை எங்க இருக்கா?
பையன் அமெரிக்கால இருக்கிற ஒரு பையன், சின்ன பையன் ரொம்ப சண்டை போடுவான். கடன் கடன்
சின்ன பையனை பற்றி நினச்சி பார்த்தேன்.
ரொம்ப சண்டை
அவன் வந்து அவசியப்படாமல் சும்மா டீ குடிக்கிறதும் ஊரை சுற்றுறதும் இந்த மாதிரி சிந்தனைகளை வச்சுக்கிட்டு ஒழுங்கான உழைப்புக்கு போகாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்.
போக மாட்டாங்க.
அவனுக்கு நேரம் வந்தாச்சு. சிறப்பாக்கி தந்தா போதும்ல? கால் வந்துட்டு வா. பேச்சில் சமர்த்தேன், காரியத்தில் ஒன்றும் இல்லை. உண்மையா இல்லையா?
ஒரே கடன் கடன்.
ஆமாம். நிறைய பேச தெரிஞ்சாலே கடன் வந்துடும். ஏன்னா சாமர்த்தியமாக பேசி வாங்கிடுவாங்கல்ல.
அண்ணன் தம்பி ஒரே சண்டை, அவங்க அமைதிப்படுத்து
கருப்பசாமி பக்கத்தில் வா. உழைச்சவனுக்கு தான் சொத்து சேரும், உழையாதவனுக்கு சேருமா?
சேராது.
நாளைக்கு அந்த வில்லங்க வரும், வர விடாமல் காப்பாற்றுறேன். இவனை வேலைக்கு போக வைக்கேன்.
சரி,
போ. கருப்பசாமிக்கு நேரி 4 4 நேரிப்பா. களக்காடா விளக்காடா? கால் வந்துட்டு வா. என்னடா வேலைகளை பற்றி என்னடா பிரச்சனை உனக்கு?
வேலை எனக்கு நிரந்தரமாக வேலை
கை இந்த ரெண்டு கையும் பிடுறா, இந்த மாதிரி பிடி, நல்ல பிடி, சிக்கனு பிடுறா. இந்தா இந்த தை மாதத்துலேருந்து உனக்கு நிரந்தரமான வேலை அமைஞ்சாச்சு, நிலையாக இருக்கும். இனி வேலையை பற்றிய கவலை இருக்காது.
பொண்ணை பார்த்து கல்யாணம்.
கல்யாணம் மாசி சிவராத்திரிக்கு அடுத்து நடக்கும். போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? கேட்டு பார்க்குறேன். யார் இருக்கா? திருநெல்வேலி பக்கம் சுடமாடு சாமியை கும்பிட்றது யாரு? நீங்கள் கும்பிடுற குலதெய்வமா உங்களுக்கு? உங்களுக்கு கால் வந்துட்டு வரலாம். சிங்கள தீவினுக்கோர் அப்பா சனி பகவானே, நீ தான் சொல்லணும். என்னம்மா வேணும்? யாருக்கு? கொஞ்சம் தள்ளி இருங்க ஐயா. நல்ல கண்ணை முடிக்கா. டாட்டான். ஓய் கண்ணை முடிக்கா. கால் வந்துட்டு வா. ஸ்கேன் பார்த்தாச்சு, ஆஞ்சோ பார்த்தாச்சு. 3.25 ஆண்டுகளாக உச்சியில் ஒன்று அழுத்துறது மாதிரி ஒரு உணர்ச்சி, அப்படி கழுத்து உளைச்சல், தொண்டை அடைப்பு, மூச்செடுக்க முடியாத பிணி, உடம்பெல்லாம் உருக்கிக்கிட்டே போகிறது மாதிரி உள்ள ஒரு குழப்பம், ஏதோ ஒரு சக்தி உன்னை அடக்குவது போலும் தொடுவது போலும் உள்ள பிரச்சனை, இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. இல்லை இப்போ உடம்புல கொஞ்சம் ரத்த குறைவான பிரச்சனையும் இருக்குது. புரியுதா? உயிருக்கு எதுவும் கண்ட வந்துருமோங்கிற ஒரு பயமும் வேதனையும் உன் உடம்புல இருக்குது. இவைகள்லேருந்து நீக்கி தெளிவாக்கி தந்தா போதுங்களா? இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. இருக்கா? கேட்டு பார்த்துருவோம். அப்படி இல்லைன்னு சொல்லு, அது உண்மையை சொல்லிடுவோம். செய்வன வைவன கோளாறு இல்லைன்னு சொல்லியாச்சு. சனி பகவான் என்னும் கிரகத்தின் சாரத்தால் வந்த வினை மாற்றி தாரேன். கொஞ்சம் கும்பிடு, நான் சனி பகவான்கிட்ட வர வாங்கி தாரேன். இந்தா 3 மாதத்துக்குள் முழு முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கும். தைரியமாயிரு, எதை பற்றியும் கவலைப்படாத, நான் இருக்கேன், காப்பாற்று. வாப்பா, செம்மையாக்கி தரேன், சந்தோஷமா. கருப்பசாமிக்கு வேலூர் ஆட்ராச்சங்க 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 செய்யவே அத்துருவான். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. ஒரு நேரத்தில் சாமியை நான் பார்த்துக்கிடுறேன், அவர் கிழிச்சாரு எல்லாரும் எனக்கு தெரியும் அப்படின்னு கோபத்தில் என்ன நீ ஏத்துறது உண்டு. இதற்கிடையில் என் பேரை சொல்லி கொஞ்சம் சம்பாத்தியம் பண்ணியே, அதெல்லாம் என்னாச்சுடா?
சாமி
என் பேரை சொல்லி கொஞ்சம் சம்பாத்தியம் பண்ணியே, அது என்னாச்சு?
சாமி
ஒரு வைத்தியத்தில் மருந்து தாரம்னு சொல்லி கொடுத்துட்டியா?
சாமி அவங்க காசு கொடுத்துட்டு சாமி. நான்
அப்படி நீ செஞ்சது தப்பா ரைட்டாடா?
தப்பு சாமி.
தப்பு தானே. அதனால தான் உன்னை இவ்வளோ நாள் போட்டு எடுத்தேன்.
சரி,
கால் வந்துட்டு வா.
பிள்ளைக்கு என்ன வேணும் தெரியும், அப்பாவுக்கு தெரியும் சாமி.
பாத்தியா, உள்ள பிடிவாதம் பிடிக்கு பாத்தியா, பிடிவாதம் பிடிக்கு பாத்தியா?
அவளை காப்பாத்து சாமி, நீ வாழ வைங்க சாமி.
எப்படியாவது பிடிவாதம் பிடிச்சி பெற்றவங்கள்ட்ட வண்டி வாங்கிடுவான், வாழ்க்கையை வாங்கிடுவான், பொண்டாட்டியை வாங்கிடுவான், எல்லாம் செய்வான். இவன் அதை விட மாட்டேக்கான். கால் வந்துட்டு வா. நம்ம என்னத்தடா சொல்ல, சுற்றமா அடிப்போம். கர்மசாமிக்கு என்னைய மட்டும் நினைச்சுக்காடா.
இந்தா உன் உள்ளத்துக்கு ஒரு தெளிவை கொடுத்து புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தரேன். தைரியமா இரு.
பொண்ணு கூட பேச தெரியும் சொல்லு.
வளம் பெருகி கொண்டே இருக்கும், வண்ணமும் கூடும். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நல்ல வாக்கு. இன்னைக்கு வியாழக்கிழமை.